Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டங்களில் பெய்த தொடர் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் போட்டோகிராஃபர்ஸ் தொழில் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளில் கடன் வாங்கி பெற்ற கேமராக்கள், கணினிகள் அனைத்தும் பெரும் வெள்ளத்திற்கு சேதமான நிலையில் தங்களின் வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது என்று தெரியாமல் ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் போட்டோகிராஃபர்ஸ் அண்ட் வீடியோகிராஃபர்ஸ். இவர்களுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு இவர்கள் வாங்கிய வங்கி கடனை ரத்து செய்ய வேண்டும், புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவதற்கு வங்கி கடன் வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு வீடியோ அண்ட் போட்டோகிராஃபர்ஸ் அசோசியேஷன் மாநில தலைவர் சிவகுமார் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போட்டோகிராஃபர்ஸ் அண்ட் வீடியோகிராஃபருக்கு தமிழ்நாடு வீடியோ அண்ட் போட்டோகிராஃபர்ஸ் அசோசியேஷன் சார்பில் தலா 35,000 ரூபாய் மதிப்புள்ள 15 கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் சிவகுமார், மாநில செயலாளர் ஸ்ரீதர், மாநில பொருளாளர் சுரேஷ், மாநில அமைப்பாளர் சென்னை சரவணன், மாநில துணைத் தலைவர்கள் அசோக், SN Ponnusamy, மாநில இணை செயலாளர் ஸ்ரீராம் கண்ணன் மற்றும் முருகேசன், மாநில நிர்வாகிகள் ஏராளமான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டத்தின் சார்பாக தலைவர் சோமசுந்தரம் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். மாவட்ட பொருளாளர் செல்வ கணேஷ், மாவட்ட அமைப்பாளர் பிரவீன் ஜான் வினோத், மாவட்ட துணைத் தலைவர்கள் சுபாஷ் மற்றும் ராமநாதன், இணை செயலாளர் அருணாச்சலம், நெல்லை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் உட்பட ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் சிவகுமார் தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராஃபர்ஸ் அசோசியேஷன் மாநில தலைவர் சிவகுமார். கடந்த வாரம் குறிப்பாக தென் மாவட்டங்களில் நெல்லையில் மிக அதிக கனமழையின் காரணமாக இந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இந்த ஜங்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் மிக அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஜங்ஷன் பகுதி அப்படின்றது வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபிக்குடைய ஹப், அதாவது ஒரு மார்க்கெட்டாக திகழக்கூடிய ஒரு இடம். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நம்முடைய கடைகள், ஃபோட்டோ ஸ்டோர்ஸ் ஆகட்டும் சரி, ஸ்டுடியோவாகட்டும் சரி, கலர் லேப் ஆகட்டும் சரி, அத்தனை நம்முடைய புகைப்பட சொந்தங்களுடைய கடைகளும் வந்து முழுமையாக நீர் ஆக்கிரமித்து அவர்களுடைய ஒட்டுமொத்த தொழில் உபகரணங்களும் வந்து அந்த நீரில் மூழ்கி அது வந்து சிதைந்து போனதுன்னு தான் சொல்லணும். கடந்த வாரம் நம்ம தமிழ்நாடு வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃப் அசோசியேஷன் சார்பாக நான் நேரடியாக நம்முடைய ஒட்டுமொத்த கலைஞர்களுடைய பாதிப்படைந்த அவர்களுடைய கடைகளுக்கு நேரடியாக சென்று அவர்கள் என்ன அளவிற்கு உண்டான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். உண்மையிலேயே மனம் வருந்தக்கூடிய செயல். ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய அத்துணை நிறுவனங்களும் அத்தனை பொருட்களுமே தொலைந்து விட்டது. அத்தனை பொருட்களையும் மழை வெள்ளத்தின் காரணமாக சிதைந்தது தான் சொல்லணும். சரி, அவர்களுடைய இந்த இன்னல்களில் பங்கு பெறும் விதமாக நாங்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒரு 15 புதிய கணினிகள் வழங்கும் நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இது வந்து ஒரு நிவாரண உதவியாக நினைத்து கொள்ளாமல் நாங்கள் எங்கள் சக தோழர்களுக்கு அவருடைய பங்களிப்பிலே பங்கு பெறும் விதமாக இன்றைய தினம் நாங்கள் ஒரு ஆத்மாத்மமாக அவர்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கின்றோம். இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டங்களுமே பொருளுதவியும் நிதி உதவியும் வழங்கி இந்த நெல்லை மாவட்ட புகைப்பட சொந்தங்களுடைய துயரத்திலே பங்கு கொண்டார்கள். எனவே இவ்வளோ ஒரு இன்னல்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை எங்கள் சங்கத்தின் சார்பாக சரி செய்திருக்கின்றோம். அரசிற்கும் இந்த நேரத்திலே ஒரு வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். ஏற்கனவே ஏன்னா எங்களுடைய தொழில் உபகரணங்கள் மிகுந்த விலையேற்றம், நிறைய ஒரு அப்டேஷனுக்கு போகணுன்னா கூட நிறைய பணம் செலவாக வேண்டியிருக்கின்றது. எல்லாமே மேக்சிமம் வந்து இஎம்ஐ வங்கியில் கடனுதவி மூலமாகத்தான் வந்து அவர்களுடைய தொழில் உபகரணங்கள்லாம் வாங்கியிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் அதையெல்லாம் கணக்கெடுத்து அந்த வங்கியுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எங்கள் மாநிலத்தின் சங்கத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளையும், புதிய பொருட்களை வாங்குவதற்கு, ஏன்னா எந்த பொருளுமே எந்த கடையிலுமே இன்றைக்கு இல்லை. ஏன்னா அவர்கள் என்றைக்கு ஒரு 20 வருடம் முன்பாக அவர்கள் தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலைக்கு இன்று மீண்டும் வந்துவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அரசு புதிய இந்த தொழில் உபகரணை வாங்கும் பொழுது அவர்களுக்கு வட்டியில்லா கடனுதவி வழங்கி அவர்களுடைய வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நம் மக்களுடைய இன்னல்களிலே நாங்கள் சிறிதளவு நம்பிக்கையை விதைத்திருக்கின்றோம் என்ற நம்பிக்கையோடு சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இது போக பல்வேறு தொழிலுக்கு வந்து இப்போ நிவாரணம் கொடுக்குறாங்க. இந்த உப்பு தொழிலாக இருந்தாலும் சரி, மீன்பிடி தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திச்சிருக்கீங்க. உங்களுக்கு நிவாரணம் ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
நிச்சயமாக அரசிடமிருந்து இந்த யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பாதிப்புகள் கடும் அளவில் இருக்கு. இதையெல்லாம் அரசு கணக்கெடுத்து மற்ற தொழில்களுக்கு எப்படி அவர்களுடைய நிவாரண உதவிகளை வழங்குகின்றார்களோ அதே போல, ஏனென்று கேட்டால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஊடகத்திலிருந்து அத்தனை விஷயங்களிலுமே புகைப்பட சகோதரர்கள் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் இந்த நிவாரண உதவிகளை அரசு வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சரி.